வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய இடங்களில் தற்காலிக ஆசிரியர்களை SMC மூலமாக நியமனம் பண்ணிக்க உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. எங்கெல்லாம் இந்த உத்தரவு கொடுத்துருக்காங்க, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மாநிலம் முழுவதும் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கலந்தாய்வு ஜூலை 31ஆம் தேதி தான் முடிவடையுது. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காலி இடங்களுக்கு தற்காலிக ஆசிரியருக்கான அறிவிப்பு வரும். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடர் நலப்பள்ளிகள், பழங்குடியினர் நலப்பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு தற்காலிக ஆசிரியர்களை நியமனம் பண்ணிக்க சொல்லி உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. ஆல்ரெடி நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு யாராவது விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். டீட்டெயில்டு வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதே போல் இப்போ இன்னொரு மாவட்டத்துக்கும் இதே போல் அறிவிப்பு வெளியாகி இருக்குது. பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் நத்தக்காடு அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் 3 முதுகலை ஆசிரியர்களுக்கான, அதாவது தற்காலிக ஆசிரியருக்கான காலி பணியிடங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். எந்தெந்த பணியிடங்களுக்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். பொருளியல் ஆசிரியர், வரலாறு ஆசிரியர், கணிதவியல் ஆசிரியர், இந்த 3 விதமான ஆசிரியருக்கும் தொகுப்பூதியத்தில் SMC மூலமாக இந்த தற்காலிக ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க. இந்த முதுகலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு கல்வி தகுதி என்னன்னு உங்களுக்கே தெரியும். சம்மந்தப்பட்ட பாடப்பிரிவில் நீங்கள் முதுகலை பட்டப்படிப்பு ப்ளஸ் பிஎட் வந்து முடிச்சிருக்கணும். இந்த தகுதியோடையே நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணும்போது அவங்களில் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களாக இருந்தால் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. முதுகலை தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கு PGTRBயில் பாஸ் பண்ணியிருக்கணும், CV முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் நீங்கள் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸை நேராக கான்டாக்ட் பண்ணி MSc BEd முடிச்சிருந்தாலே போதுமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் இந்த பணியிடத்துக்கு நீங்கள் தேர்வாகிட்டீங்க அப்படின்னா ஏப்ரல் 25 வரைக்கும் நீங்கள் சம்மந்தப்பட்ட ஸ்கூலில் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் என்றைக்கு ஜாயின் பண்ணுறீங்களோ அன்னிலேருந்து 2025 ஏப்ரல் மாதம் வரைக்கும் நீங்கள் தற்காலிக ஆசிரியராக ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துக்கு நிரந்தர ஆசிரியர் வந்துட்டாங்க அப்படின்னா உங்களை வேலையிலேருந்து விடுவிச்சிருவாங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஜூன் 27ஆம் தேதியிலிருந்து ஜூலை 5ஆம் தேதி வரைக்கும் பிற்பகல் 4 மணி வரைக்கும் டைம் இருக்குது. இவங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸில் வந்து கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அட்ரஸும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். ஸோ மென்ஷன் பண்ணியிருக்க அந்த அட்ரஸ்க்கு போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுங்க. உங்களோட குவாலிஃபிகேஷன்லாம் செக் பண்ணிவிட்டு சொல்லுவாங்க. சப்போஸ் இந்த வேலை வாய்ப்பை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர்லாம் எதுவும் கொடுக்கல, அட்ரஸ் மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இதே போல் அடுத்த மாவட்டங்களுக்கான அறிவிப்பு வந்ததும் உடனே அப்டேட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.